யோபு 2:13. அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில நஷ்டங்கள், கஷ்டங்கள், தோல்விகள், இழப்புகள் ஏற்படும் போது எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அவை வேலை செய்யாது. எத்தனை ஆறுதலான வார்த்தைகள் கேட்டாலும் வேதனை விலகாது. எத்தனை வேதாகம விஷயங்களை சொல்லி திடப்படுத்தினாலும் மனம் அவற்றை ஏற்றுக்கொண்டு வேதனையை மறக்காது. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சில மனவேதனைகளை அனுபவித்துதான் கடந்து செல்ல வேண்டும். சில நேரங்களில் ஆரம்பித்துவிட்ட அழுகையை யாருடைய ஆறுதலான வார்த்தைகளும் நிறுத்தாது. ஆம், மனதை நோகடித்த சில விஷயங்களை சில காலம் மறக்க முடியாது. இருப்பினும் கர்த்தரை விசுவாசிப்பவர்களுக்கு வேதனையை ஏற்கவும் தாங்கவும் ஒரு தெய்வீக பலம் உண்டு. அவர்கள் வேதனையை உணர்ந்தாலும் தேவ நம்பிக்கை அவர்களை அதனை தாங்கிக் கொள்ளும்படி பலப்படுத்தும். யோபு தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களினால் ஆறுதல் அடைய இயலாதவனாய் அழவும் புலம்பவும் செய்தான். இருப்பினும் அதன் நடுவில் தேவ நம்பிக்கையின் ஆற்றல் செயல்பட்டது. வேதனையின் நடுவிலும் தேவனுடைய கரம் அவனை தாங்கியது. அதனால்தான் இறுதியில் இரட்டத்தனையான நன்மைகளை பெற்றான். எனவே தேவ பிள்ளைகளே, நமக்கு நேரும் துன்பங்களை நாம் கடந்து செல்ல வேண்டுமென்றால் கடந்துதான் ஆக வேண்டும் என்பதை உணர்ந்தவர்களாய் யோபுவைப் போல பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய கரத்தின் கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில் காணலாம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.